அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முக்கியமான ஒரு டாபிக்ஸை பத்தி பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக ஆண்டுதோறும் CM Trophy Games நடத்தப்பட்டு வருகின்றது. அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு, சான்றிதழ் மற்றும் வேலை வாய்ப்பில் முன்னுரிமையும் வழங்கப்படுகின்றது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான CM Trophy Games முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட இருக்கின்றது. அதற்காக விண்ணப்பிப்பதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும், அதற்கான விதிமுறைகள் என்ன, எவ்வாறு பங்கேற்பது அப்படிங்கிற முழு தகவல்களையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. 2025ஆம் ஆண்டிற்கான CM Trophy Games முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.sdat.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் Sports Development Authority of Tamil Nadu, Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை சார்பாக நடத்தப்படுகின்ற விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் திட்டங்கள் குறித்த அனைத்து தகவல்களும் வெளியிடப்படும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல ஏகப்பட்ட தகவல்கள் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. இதுலயே CM Trophy Games 2025 registration link எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு பதிவு பண்றதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த மெனுவிலேயே ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுலயே கொடுத்திருப்பாங்க CM Trophy Games 2025 அந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கு. இந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் 2025-2026 இந்த இணையதளத்தில் தான் இதை பற்றிய முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட, மண்டல மற்றும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளின் கால அட்டவணை விவரங்கள் www.cmtrophy.sdat.in என்ற இணையதளம் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் 2025-2026 களமாட விரும்பும் இளைய தலைமுறை வெற்றி வாகை சூட அனைத்து வழிவகைகளையும் தமிழ்நாடு அரசு நிச்சயம் உருவாக்கி தரும். நீங்கள் அடையும் வெற்றியும் பெருமையும் உங்களுக்கானது மட்டுமல்ல, தமிழ்நாடும் இந்தியாவும் அடையக்கூடிய வெற்றி. எனவே உங்களது கடமையும் பெரிது, உங்களுடைய பொறுப்பும் பெரிது. அதை உணர்ந்து தடைகளை தகர்த்து சாதனைகளை படைத்தெடுங்கள். அந்த மாதிரி முதலமைச்சர் அவர்கள் ஒரு தகவலையும் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கான என்னென்ன விளையாட்டுகள், யார் யார் கலந்து கொள்ளலாம், வயது விவரங்கள் போன்ற அனைத்துமே தெரிந்து கொள்வதற்காக ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இந்த விளையாட்டு குறித்த முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டிருக்கும். CM Trophy Games 2025-26 school category. ஃபர்ஸ்ட்ல ஸ்கூல் கேட்டகரி கொடுத்திருக்காங்க. District and state level competition for school category. இதற்கான வயது 19 வயதுக்கு உள்ளாக இருக்க வேண்டும். தற்போது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்கள் ஸ்கூல் கேட்டகரியில விண்ணப்பிக்கலாம். 1/7/2007க்கு பிறகாக பிறந்தவர்கள் 19 வயது நிறைவு பெறாதவர்கள், 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் ஸ்கூல் கேட்டகரிக்காக விண்ணப்பிக்கலாம். ஸ்கூல் கேட்டகரிக்கு என்னென்ன ஈவெண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின் கொடுத்திருக்காங்க. Events for boys, events for girls கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட்ல தடகளம். தடகளம் விளையாட்டு போட்டியில் ஒரு வீரர் 2 பிரிவுகளில் கலந்து கொள்ளலாம். அதாவது 100 மீட்டர் ஓட்டம், 200 மீட்டர் ஓட்டம், 400 மீட்டர் ஓட்டம், 1500 மீட்டர் ஓட்டம், high jump, long jump, triple jump, discus throw, shot put அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. ஷாட் புட் பாய்ஸுக்கானது 6 கிலோ, பெண்களுக்கானது 4 கிலோ. இரண்டு பிரிவுகளில் தடகள வீரர்கள் பங்கேற்கலாம். அதன் பிறகு பேட்மிண்டன் இறகுபந்து கொடுக்கப்பட்டுள்ளது. Single and doubles boys girls same தான். அடுத்ததாக பாஸ்கெட் பால் கூடைப்பந்து டீம் கேம் மேக்சிமம் 12 பிளேயர்கள், மினிமம் 7 பிளேயர்கள். அடுத்ததாக cricket team game maximum 15 player, minimum 11 player. பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் சேமா தான் கொடுத்திருக்காங்க. அப்புறம் ஃபுட்பால் கால்பந்து team game maximum 18 player, minimum 11 player. Hockey வளைகோல் பந்து டீம் கேம், கபடி, சிலம்பம் இந்த மாதிரி ஸ்கூல் கேட்டகரியில 24 வகையான விளையாட்டு போட்டிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்காகவும் மாணவிகளுக்காகவும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. மேஜை பந்து, table tennis single and double, கையுந்து பந்து, வாலிபால், ஹேண்ட்பால், கைப்பந்து, கேரம், செஸ், கோகோ அந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள் அதற்கான ஈவெண்ட்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஸ்கூல் கேட்டகரியில regional and state level competition for school category கொடுத்திருக்காங்க. அதுவும் வயது சேம் தான், 19 வயதுக்குள் இருக்க வேண்டும். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள், 1/1/2007க்கு பிறகாக பிறந்தவர்கள். Regional and sports state level competition என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பீச் வாலிபால், கடற்கரை கையுந்து பந்து, டீம் கேம்ஸ் 2 பிளேயர்கள், tennis single and doubles, weight lifting பளு தூக்குதல், பாய்ஸுக்கான வெயிட் கேஜி கொடுத்திருக்காங்க, கேர்ள்ஸுக்கான வெயிட் கேஜி கொடுத்திருக்காங்க. வாள் விளையாட்டு, இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ஸ், ஜூடோ, குத்துச்சண்டை, ரோட் சைக்கிளிங் கொடுத்திருக்காங்க. அடுத்ததாக டைரக்ட் ஸ்டேட் லெவல் காம்படிஷன் கொடுத்திருக்காங்க ஸ்கூல் கேட்டகரிக்கு. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடியவர்கள் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் விண்ணப்பிக்கலாம். ஜிம்னாஸ்டிக் இண்டிவிஜுவல் கொடுத்திருக்காங்க. அப்புறமா ஸ்குவாஷ் சிங்கிள் அண்ட் டபுள்ஸ் இந்த மாதிரி ஸ்கூல் கேட்டகரி ஈவெண்ட்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு. அதன் பிறகு CM Trophy Games 2025-26 college category கொடுக்கப்பட்டுள்ளது. District and state level competition for college category 25 வயதிற்கு உட்பட்டவர்கள் இதற்காக விண்ணப்பிக்கலாம். 1/7/2000க்கு பிறகு பிறந்தவர்கள் 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் காலேஜ் கேட்டகரியில விண்ணப்பிக்கலாம். இதற்கான ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின் ஈவெண்ட்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு. தடகளம் ஒரு வீரர் 2 பிரிவுகளில் பங்கேற்கலாம். 100 metre, 200 metre, 400 metre, 1500 metre, high jump, long jump, discus throw, shot put 7.2 kg ஆண்களுக்கு, பெண்களுக்கு 6 kg. அடுத்ததாக இறகு பந்து, பூப்பந்து, கூடைப்பந்து இந்த மாதிரி அனைத்து விதமான விளையாட்டுகளும் காலேஜ் கேட்டகரியில கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு விருப்பமான விளையாட்டு போட்டிகளில் நீங்கள் பங்கேற்கலாம். நீச்சல் கொடுத்திருக்காங்க. நீச்சல் 50 metre freestyle, 400 metre individual medley, அந்த மாதிரி பல்வேறு பிரிவுகள் இருக்கு. இதுல நீச்சலுக்காக ஒரு வீரர் இரண்டு பிரிவுகளில் பங்கேற்கலாம். அடுத்ததாக table tennis, volleyball, handball, carrom, chess இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. சிங்கிள்ஸ், டபுள்ஸ், டீம் கேம்ஸ் எல்லாமே இருக்கு. அடுத்ததாக regional and state level competition for college category 25 வயதுக்கு உட்பட்டவர்கள், 1/7/2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் ரீஜனல் அண்ட் ஸ்டேட் லெவல் காம்படிஷன்ல கலந்து கொள்ளலாம் காலேஜ் கேட்டகரியில. இதற்கான ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின் கொடுத்திருக்காங்க. Event for male and female, beach volleyball, tennis, பளு தூக்குதல், பீச் வாலிபால் டீம் கேம் இரண்டு பிளேயர்கள், tennis single and doubles, weight lifting பளு தூக்குதல், கேஜி டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. அப்புறம் வாள் விளையாட்டு, individual event, judo, boxing, road cycling இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு direct state level competition for college category 25 வயதுக்கு உட்பட்டவர்கள், 1/7/2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் direct state level competition college கேட்டகரியில பங்கெடுக்கலாம். Gymnastic, squash, single and doubles அந்த மாதிரி தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு CM Trophy Games 2025-26 differently abled category, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான கேட்டகரி கொடுத்திருக்காங்க. District and state level competition for differently abled category. இதற்கு வயது வரம்பு கிடையாது, யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். அத்லெட்டிக்ஸ் கொடுத்திருக்காங்க. 100 metre hand disability, shot put 5 kg leg drop disability, ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. Physically challenged badminton, standing, wheel chair table tennis, singles, doubles அந்த மாதிரி எல்லாமே கொடுத்திருக்காங்க. Visually challenged athletics, adapted volleyball, mentally challenged athletics, throw ball அந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாமே ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு direct state level competition for differently abled category. அடுத்ததாக CM Trophy Games 2025 general public பொதுமக்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. 15 முதல் 35 வயதிற்கு உள்ளவர்கள் district level competition for general public 1/1/1990 மற்றும் 1/1/2010 இந்த காலகட்டத்தில் பிறந்தவர்கள் ஜெனரல் பப்ளிக் கேட்டகரியில விண்ணப்பிக்கலாம். ஜெனரல் கேட்டகரிக்கு தடகளம் கொடுத்திருக்காங்க. கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால், கேரம், சிலம்பம் இந்த மாதிரி போட்டிகள் எல்லாமே இருக்கு. அதன் பிறகு district and state level competition for general public கொடுத்திருக்காங்க. ஏஜ் லிமிட் 15 முதல் 35 வயதிற்கு உட்பட்டவர்கள். பேட்மிண்டன், கபடி. அடுத்ததாக CM Trophy Games 2025-26 government employees கொடுத்திருக்காங்க. District level competition for state government employees, தடகளம், செஸ், கபடி, வாலிபால். அடுத்தது district and state level competition for state government employees, badminton, carrom. அடுத்ததாக பரிசு தொகை விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. Prize money for Chief Minister's Trophy Games 2025, level of the competition, type of the competition, prize money for each position. District லெவல்ல இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் 3000 ரூபாய், செகண்ட் பிரைஸ் 2000 ரூபாய், தேர்ட் பிரைஸ் 1000 ரூபாய். டீம் கேம்ஸுக்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒவ்வொரு வீரருக்கும் 3000 ரூபாய் முதல் பரிசு, ஒவ்வொரு வீரருக்கும் 2000 ரூபாய் செகண்ட் பிரைஸ், ஒவ்வொரு வீரருக்கும் 1000 ரூபாய் தேர்ட் பிரைஸ் அந்த மாதிரி டீம் கேம்ஸுக்கு கொடுத்திருக்காங்க.
அதன் பிறகு ரீஜனல் லெவல் பிரைஸ் பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ஸ்க்காக 3000 ரூபாய் முதல் பரிசு, 2000 ரூபாய் செகண்ட் பிரைஸ், மூன்றாவது பரிசு 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. டீம் கேம்ஸ்க்கு ஒவ்வொரு பிளேயருக்கும் முதல் பரிசு 3000 ரூபாய், இரண்டாம் பரிசு ஒவ்வொரு நபருக்கும் 2000 ரூபாய், மூன்றாம் பரிசு ஒவ்வொரு நபருக்கும் 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு ஸ்டேட் லெவல் காம்படிஷன்ல இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ஸ்ல கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு முதல் பரிசு 1,00,000 ரூபாய், இரண்டாம் பரிசு 75,000 ரூபாய், மூன்றாம் பரிசு 50,000 ரூபாய். டீம் கேம்ஸுக்கு முதல் பரிசு 75,000, இரண்டாம் பரிசு 50,000, மூன்றாம் பரிசு 25,000 அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. For school and college category prize money will be given for second and third place for selected individual discipline. Badminton, boxing, fencing, judo and table tennis 50,000 ரூபாய் for individual events and 25,000 ரூபாய் ஃபார் டீம் ஈவெண்ட்ஸ். அந்த மாதிரி பரிசு தொகை விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல சான்றிதழும் வழங்கப்படும். இந்த போட்டிகளில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகளிலும் முன்னுரிமை வழங்கப்படும். இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கு விண்ணப்பிப்பதற்காக திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா இங்கே கொடுத்திருக்காங்க விளையாட்டு வீரர் பதிவு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். விளையாட்டு வீரர் பதிவு பிளேயர் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்திருக்காங்க. தயவு செய்து பதிவு செய்யும் முன் மேலே உள்ள ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் ஆவணத்தை படிக்கவும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கொடுத்திருக்காங்க. உங்களது சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்காக அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் 2025 ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள், பிரிவு, வயது வரம்பு, பதிவேற்றம் செய்ய வேண்டிய சான்றிதழ்கள் கொடுத்திருக்காங்க. பள்ளி பிரிவில் 1/1/2007 அன்று அல்லது அதற்கு பின் பிறந்தவர்களாக இருத்தல் வேண்டும் மற்றும் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயில்பவராக இருக்க வேண்டும். கல்லூரி பிரிவில் 1/7/2000 அன்று அல்லது அதற்கு பின் பிறந்தவர்களாக இருத்தல் வேண்டும். 25 வயதிற்கு உட்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் வயது வரம்பு இல்லை. அரசு ஊழியர்கள் பிரிவில் வயது வரம்பு இல்லை. பொது பிரிவில் 15 வயது முதல் 35 வயதுக்கு உட்பட்டிருக்க வேண்டும். 35 வயது எனில் 1/1/1990 அன்றும் அல்லது அதற்கு பின் பிறந்தவராக இருக்க வேண்டும். 15 வயது எனில் 1/1/2010 அன்று அல்லது அதற்கு முன் பிறந்தவராகவும் இருத்தல் வேண்டும். இதற்கு பதிவேற்றம் செய்ய வேண்டிய ஆவணங்கள் அரசால் வழங்கப்பட்டுள்ள ஏதேனும் ஒரு அடையாள அட்டை. போட்டிகள் நடைபெறும் போது கீழ்காணும் விவரக்குறிப்புகளில் குறிப்பிட்டுள்ளவாறு ஒவ்வொரு பிரிவிற்கும் உரிய அடையாள அட்டை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு பிரிவிற்குமான விரிவான விளக்கங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. போட்டிகளுக்கு பதிவு செய்யும் முன்னர் விளக்கங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளவும். பொதுவான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 17/7/2025 முதல் www.cmtrophy.sdat.in என்ற இணையதளம் வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கான இணையதள விண்ணப்பங்கள் புறப்படுகின்றன. போட்டிகள் நடைபெறும் நாள் மற்றும் இடம் குறித்த விவரங்கள் www.cmtrophy.sdat.in என்ற இணையதளத்தில் விரைவில் பதிவேற்றம் செய்யப்படும். விவரங்களுக்கு தொடர்ந்து இந்த இணையதளத்தை பார்வையிடவும். தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கான இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்திட ஆதார் எண் உள்ளீடு செய்திடும் போது ஒருவர் வெவ்வேறு ஆதார் எண் மூலமாகவோ அல்லது ஆதார் எண்ணினை தவறாகவோ குறிப்பிட்டு விண்ணப்பித்திருப்பின் தங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு போட்டிகளில் பங்கேற்க அனுமதி மறுக்கப்படும். ஒவ்வொரு பிரிவு விளையாட்டு வீரர்களும் போட்டிகள் நடைபெறும் போது கீழ்கண்ட உரிய ஆவணங்களை அவசியம் சமர்ப்பித்தல் வேண்டும். உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் விளையாட்டு வீரர்கள் போட்டிகளில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பள்ளி கல்லூரி பிரிவுகளில் கலந்து கொள்பவர்கள் பள்ளி அல்லது கல்லூரி முதல்வர்களிடமிருந்து பெறப்பட்ட போனாஃபைட் சர்டிபிகேட் அல்லது ஐடி கார்டு மற்றும் ஆதார் கார்டு. மாற்றுத்திறனாளி பிரிவில் பங்கேற்கக்கூடியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்று மற்றும் ஆதார் கார்டு. அரசு ஊழியர்கள் பிரிவில் பணிபுரியும் அலுவலக அடையாள அட்டை மற்றும் அலுவலக அதிகாரிகளிடமிருந்து பெறப்பட்ட பணிபுரிவதற்கான உறுதிச் சான்று மற்றும் ஆதார் கார்டு. பொது பிரிவில் பங்கேற்கும் வெளிமாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் வசித்திருப்பின் குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் ஆதார் கார்டு. பொதுவான கேள்விகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விளையாட்டு வீரர் எத்தனை விளையாட்டுகளில் பங்கேற்க முடியும்? அனைத்து பிரிவு வீரர்களும் ஒரே ஒரு விளையாட்டில் மட்டுமே பங்கேற்க முடியும். பள்ளி மற்றும் கல்லூரி பிரிவு விளையாட்டு வீரர்கள் தடகளம் மற்றும் நீச்சல் விளையாட்டு பிரிவுகளில் மட்டும் ஏதேனும் 2 பிரிவுகளில் பங்கேற்கலாம். இறகு பந்து, கேரம், டென்னிஸ், டேபிள் டென்னிஸ் விளையாட்டில் ஒரு விளையாட்டு வீரர் எத்தனை பிரிவுகளில் பங்கேற்கலாம்? சிங்கிள் அண்ட் டபுள்ஸ் 2 பிரிவிலும் பங்கேற்கலாம். குழு விளையாட்டுகளில் பங்கேற்க எவ்வாறு பதிவு செய்திட வேண்டும்? குழு விளையாட்டுகளில் பங்கேற்க ஒரு வீரர் கேப்டன் பிளேயர் ரெஜிஸ்ட்ரேஷன் எனும் ஆப்ஷன் மூலம் உள்நுழைந்து தனது சுய விவரங்களை குறிப்பிட வேண்டும். குழு விளையாட்டினை தேர்வு செய்து தனது ஆதார் கார்டு விவரங்கள் உட்பட அனைத்து விவரங்களையும் உள்ளீடு செய்த பின் தனது குழுவில் பங்கேற்க உள்ள அனைத்து வீரர்களின் விவரங்களையும் மொத்தமாக உள்ளீடு செய்து பதிவினை சமர்ப்பிக்க வேண்டும். ஒரு குழுவில் பதிவு செய்துள்ள வீரர்கள் எக்காரணம் கொண்டும் வேறு எந்த குழுவிலும் பதிவு செய்திடக்கூடாது. அவ்வாறு பதிவு செய்த பட்சத்தில் 2 குழுவும் நிராகரிக்கப்படும். அப்புறம் இணையதளம் வாயிலாக போட்டிகளுக்கு பதிவு செய்திடாமல் போட்டிகள் நடைபெறும் இடங்களுக்கு நேரடியாக வந்து போட்டியில் கலந்து கொள்ள வருபவர்களுக்கு அனுமதி வழங்கப்படுமா? கண்டிப்பாக அனுமதி கிடையாது. இணையதளம் வாயிலாக மட்டுமே பதிவு செய்திட வேண்டும். இணையதளம் வாயிலாக போட்டிகளுக்கு பதிவு செய்துள்ளவர்கள் போட்டியில் கலந்து கொள்ள இயலவில்லை எனில் அவருக்கு பதில் வேறு வீரர்கள் போட்டி நடைபெறும் போது கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்களா? கண்டிப்பாக அனுமதி கிடையாது. இணையதளம் வாயிலாக மட்டுமே பதிவு செய்திட வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான கேள்விகள். பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான வயது வரம்பு ஏதேனும் உள்ளதா? ஆம். 1/1/2007 அன்று அல்லது அதற்கு பின் பிறந்தவர்களாக இருத்தல் வேண்டும் மற்றும் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயில்பவராக இருத்தல் வேண்டும். கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான வயது வரம்பு 1/7/2000 அன்று அல்லது அதற்கு பின் பிறந்தவர்களாக இருத்தல் வேண்டும். பள்ளி பிரிவில் CBSE, ICSE பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்கலாமா? பங்கேற்கலாம். இந்த மாதிரி அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேள்விகள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதை ஒண்ணு வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். விண்ணப்ப படிவம் சமர்ப்பிப்பதற்கு முன்பாக இந்த கேள்விகளை ஒரு வாட்டி வாசித்து புரிந்து கொண்டால் உங்களுக்கு விண்ணப்ப படிவம் சமர்ப்பிப்பதற்கு வசதியாக இருக்கும். ஆகவே தெளிவாக ஒரு வாட்டி வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்க விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்ப படிவத்துல ஃபர்ஸ்ட்ல பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. விளையாட்டு வீரரின் பெயர், பாலினம், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று JPEG ஃபார்மேட்ல 250 KB browse பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். அப்புறம் பிறந்த தேதி, வயது, கைபேசி எண், ஆதார் எண் போன்ற பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே தெளிவாக என்டர் பண்ண வேண்டும். முக்கியமாக ஒரு நோட்டு கொடுத்திருக்காங்க, ஒரு ஆதார் எண்ணை கொண்டு ஒரு பதிவு மட்டுமே செய்ய முடியும். அப்புறமா காம்படிஷன் அண்ட் ஈவெண்ட் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. விளையாட்டு போட்டியின் வகை, பள்ளி, கல்லூரி, பொதுமக்கள், மாற்றுத்திறனாளி, அரசு ஊழியர் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு எந்த போட்டி வகையில் பங்கேற்க விருப்பமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு விளையாட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. Athletics, badminton, carrom, cricket, football, kabaddi, silambam, volleyball அந்த மாதிரி நீங்க எந்த விளையாட்டு போட்டி வகை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அந்த பிரிவில் உள்ள அனைத்து விளையாட்டு போட்டிகளின் விவரங்களும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கான விளையாட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அப்புறம் விளையாட்டு பிரிவு கேட்டிருக்காங்க. அத்லெட்டிக்ஸ் தேர்ந்தெடுத்தீங்கன்னா 100 metre, 3000 metre, long jump, shot put அந்த மாதிரி உங்க விளையாட்டு பிரிவை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அல்லது வேற ஏதாவது விளையாட்டு தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் விளையாட்டு பிரிவில் டபுள்ஸ், சிங்கிள்ஸ், டீம் அந்த மாதிரி உங்க விளையாட்டு பிரிவை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு விளையாடும் மாவட்டம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் விளையாட விருப்பமோ அந்த மாவட்டத்தை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், உங்க முழு முகவரியை எங்க என்டர் பண்ண வேண்டும். கிராமம் அல்லது நகரம், மாவட்டம், அஞ்சல் குறியீடு, அடையாள ஆவணத்திற்காக ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஐடி, ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு அல்லது பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ் ஏதாவது ஒரு அடையாள ஆவணம் நீங்க இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். JPEG ஃபார்மேட்ல 250 KB உள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி இங்க அப்லோட் பண்ண வேண்டும். அடுத்ததாக விளையாட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது டீம் விளையாட்டு தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் கடைசியில கேட்டிருப்பாங்க டீம் நேம், அணியின் பெயர் எங்க என்டர் பண்ண வேண்டும். அதன் பிறகு அணியில் எத்தனை நபர்கள் உள்ளார்களோ அத்தனை நபர்களோட பெயர், date of birth, age, Aadhaar number, mobile number, gender இங்கே என்டர் பண்ண வேண்டும். 18 கொடுத்திருக்காங்க. மினிமம் எத்தனை பிளேயர்ஸ் வேணுமோ அத்தனை பிளேயரோட நேம் டீடைல்ஸ் எல்லாமே நீங்க என்டர் பண்ணணும். Date of birth, age, Aadhaar number, mobile number எல்லாமே நீங்க என்டர் பண்ற மாதிரி இருக்கும். இது டீம் விளையாட்டுக்கு மட்டும்தான். தனிநபர் விளையாட்டு அத்லெட்டிக்ஸ் என்றால் இந்த அணியின் பெயர் தேவையில்லை. எல்லாமே தெளிவா என்டர் பண்ணி பதிவு செய்க அப்படிங்கிற இந்த டேப்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து ரிஜிஸ்டர் பண்ண உடனே இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் சக்சஸ்ஃபுல், பதிவு வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது, வாழ்த்துக்கள், உங்கள் பதிவு வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு நோட்ஸ் திரையில் தோன்றும். அடுத்ததாக வேறொரு விண்ணப்ப பதிவுக்கு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. முகப்புக்கு செல்ல அல்லது நீங்க பதிவு செய்த PDF registration ஃபார்மை பதிவிறக்கம் செய்வதற்காக இங்க ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் டவுன்லோட் ஆகும். Sports Development Authority of Tamil Nadu online registration for CM Trophy Games 2025, name, applied date எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே பிளேயர் டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. உங்களது பிளேயர் கோடு இருக்கு, ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின், ஈவென்ட் டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு, போட்டோ இருக்கு. நீங்கள் போட்டிக்கு செல்லும் போது கண்டிப்பாக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை கையில் எடுத்து செல்ல வேண்டும். இந்த ஃபார்முடன் சென்றால் மட்டுமே உங்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்வதற்கான அனுமதி கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரிஜினல் ஐடி எல்லாமே நீங்க கொண்டு செல்ல வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் முதல்வரிடமிருந்து பெற்ற போனஃபைட் சர்டிபிகேட் எடுத்து செல்ல வேண்டும். அரசு ஊழியர்களாக இருந்தால் அரசு அலுவலர்களிடமிருந்து பெற்ற உறுதிமொழி சான்றிதழை எடுத்து செல்ல வேண்டும். ஆகவே நடைபெற இருக்கின்ற CM Trophy 2025 கலந்து கொள்ளக்கூடிய கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் என அனைவரும் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பித்து விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று பரிசுகளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.